ஜாதகம் என்கிட்ட இருக்குது, ஆனால் ஜாதகமே நான் நம்பிக்கைப்படலை, எனக்கு அந்த நம்பிக்கை இல்லை. இப்படி சொல்கிறக்கூடிய நபர்களுக்கு ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, ஒன்று அவங்க சகோதர ரீதியாக ஏதாவது வந்து ஜாதகம் பார்த்தோம், நல்லபடியாக பொருத்தத்தை பார்த்தோம், வாழ்க்கை இழந்து வாழ வெட்டியாக என் வீட்டில் இருக்கிறாங்க, இல்லை எங்கள் அண்ணன் வந்து பானா வாழ்க்கையை தொலைச்சிட்டு இருக்கிறாங்க, என் நண்பர்கள் வந்து ஜாதகத்து மூலியமாகவே வந்து வாழ்க்கை ஓட்டி ஓட்டி இப்போ அவன் வந்து ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறான், ஜாதகம் மூலமாக பார்த்த பெண்ணு வந்து பணம் அவன் கூட சரியாக வாழலை அப்படின்ட்டு ஜாதகத்து மேலேயும் பழி போடுறது, ஜாதகக்காரங்கள் மேலேயும் பழி போடக்கூடிய காலகட்டாயத்தில் நம்ம இப்போ வாழ்ந்துட்டு இருக்கோம். சரி, இப்படி இருக்கிறவங்களுக்கு சார் நீ என்ன சார் தீர்வு கொடுக்க போறீங்கன்னு எங்கிட்ட கேட்டிருக்காங்க சில நபர்கள். இதுக்கு நான் ஜாதகம் இல்லாதவங்கள் மனப்பொருத்தம் சொல்லக்கூடிய பொருத்தமானது இருக்குது. எப்படி நீங்கள் சுத்தினாலும், எந்த வகையில் நீங்கள் சுத்தினாலும் ஜாதகம் இல்லாமல் ஒரு அணுங்களும் நகராது அப்படின்ட்டு என்னுடைய பாணியில் நான் சொல்கிறேன். எப்படி என்ன காரணம் கேட்டிங்கன்னா, இப்போ ஒரு பெண்ணை பார்த்துருமே அந்த பெண்ணை நமக்கு பிடிச்சி போயிடுச்சு. இப்போ அந்த பொண்ணும் நம்மளுடைய கேரக்டர் மாரி, அந்த பொண்ணுக்கும் ஜாதகமே நம்பிக்கை இல்லை. அப்போ எனக்கு அந்த பொண்ணை பிடிச்சிருச்சு, அந்த பொண்ணுக்கு எனக்கு பிடிச்சிருச்சு. இப்போ இந்த ரெண்டு பேரும் வாழ்க்கை ஒன்று சேரணும். எனக்கு ஜாதகம் இருக்குது, ஜாதகம் நம்பிக்கை இல்லை, நட்சத்திரம் வந்து படி நான் வந்து திருமணம் பண்ணிக்க மாட்டேன், ஜாதகம் பார்த்து திருமணம் பண்ணிக்க மாட்டேன். இது இல்லாமல் நாங்கள் ஒன்று சேர்றதுக்கு என்ன வழி அப்படின்னா, நீங்கள் பார்த்த நிமிஷமே அந்த பொண்ணு மேலே நீங்கள் விருப்பம் கொண்டுட்டால் மனப்பொருத்தம் ஃபஸ்ட்டு இருக்கான்னு பார்க்கணும். அந்த மனப்பொருத்தம் ரெண்டு பேருக்குமே நல்லா இருக்குன்னா அப்போ அந்த இடத்துல அந்த நிமிஷத்திலிருந்து நீங்கள் அந்த பொண்ணுகிட்ட நீங்கள் என்ன கேட்பீங்க? என்னைய பிடித்திருக்கான்னு கேட்பீங்க. ஆமாம், பிடித்திருக்குன்னு சொல்லும். அப்போ பிடிமானம் எதை நோக்கி பயணிக்கிறது? பிடிப்பு அப்படின்னா நம்ம ஜாதகத்தை என்ன எடுக்குது அப்படி கேட்டீங்கன்னா,